முதல்ல தமிழ்நாடு நாடார் சங்கத்துக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் கிடையாது. லோக்கல் போலீஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க மாதிரி எழுதி கொடுத்துட்டு எழுதி கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க பர்மிஷன். இங்க எதுவும் நடக்காது, நாங்க அரசியல் பேச மாட்டோம், இப்பெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் இவ்வளவு கொடுத்தாதான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னால உறுதியாக சொல்ல முடியும், தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த இடத்துல அரசியல் பேச மாட்டாரு. அவர் முழுமையாக ஐயா காமராஜர் அவர்களை பற்றி தான் பேசுவார் என்று எனக்கு உறுதியா தெரியும். ஏன்னா இந்த குழந்தைங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல தலைவர் அண்ணாமலை அவர்கள் எனக்கு அரசியல் பேச மாட்டார். ஏன்னா அவர் படித்தவர். நம்ம அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு இங்க வந்து, நீங்க ஏன் ஐம்பது வருஷம் முன்னாடி பிறக்கல அப்படின்ட்டு. அவருக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், அவர் ஐம்பது வருஷம் முன்னாடி பிறந்திருப்பார், ஐயா காமராஜர் அவர்கள்கிட்ட இருந்திருப்பார். அது போன ஜென்மத்துல. அப்புறம் அவர் அனுப்பி விட்டுட்டார், நீங்க இந்த ஜென்மத்துல போங்க, இந்த ஜென்மத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை தான் வரணும், அது இவர் மூலமா வரணும் அப்படின்னு. இப்போ கூட லண்டனுக்கு போறேன் ரெண்டு மாசம், அது ஆறு மாசத்துல இருந்து மூணு மாசமா கொண்டு வந்திருக்கோம். இந்த மூணு மாசத்துல இருந்து ரெண்டு மாசமா கொண்டு வந்துருவோம். எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வழிகாட்டுதல் படி திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில இங்கே அமையும். எல்லாம் எங்க வீட்டுல கூட கேட்டாங்க, ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம், எனக்கு அஞ்சு நிமிஷம் தான். என்ன தமிழ்நாடு நாடார் சங்கம், ஆனா நீ ரெட்டியாராச்சு, நீ ஏன் அங்க போற, உனக்கு என்ன வேலை அப்படி கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்ல இல்ல, நம்மளை தேடி வந்தாங்க அன்பு சகோதரர் முத்துரமேஷ் அவர்கள், இவங்க எல்லாம் வந்து எல்லாம் பில்லர்ஸ், இவங்க எல்லாம் வந்து வந்தாங்க. நான் கூட கேட்டேன், நீங்க தலைவரை கூப்பிடுங்க, நான் எதுக்கு அப்படின்னு. அவர் சொன்னாங்க, இல்ல சார், உங்களை நாங்க தத்து எடுத்துட்டோம், நாடார் சமுதாயம் உங்களை தத்தெடுத்துக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை வாய்ப்பு அன்பு தலைவர் அவர்கள் கொடுத்தாங்கன்னா உங்களை தேடிதான் வருவேன், ஓட்டெல்லாம் போட்டு நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும். அதனால என்னை தத்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.